TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான முக்கியமான அப்டேட். இந்த அப்டேட் யாருக்கெல்லாம் வந்து பயன் தரும்னா, போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து அப்ளை பண்ணிட்டு அந்த ஜாபுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தகவல் வந்து நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும். இந்த வேலைக்கு வந்து பணம் கட்டணுமா, அதாவது செக்யூரிட்டி டெபாசிட் வந்து பே பண்ணணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அது உண்மையா? அப்படி உண்மையா இருந்தா எவ்வளவு பணம் கட்டணும்? அந்த தகவல் வந்து எங்க கொடுத்துருக்காங்க? இந்த பிபிஎம், ஏபிபிஎம், டக் சேவாக்கோட வேலை என்ன? நம்ம செலக்ட் ஆகுற இடத்துல வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா நம்ம தான் வந்து ரூம் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணுமா? இது போன்ற கேள்விகளுக்கான பதில்களை இந்த காணொலியில வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, இந்த வேலைக்கு வந்து முன்பணம் கட்டணும். இதை வந்து நீங்க நோட்டிபிகேஷனோட பேஜ்லயே வந்து செக் பண்ணலாம். நோட்டிபிகேஷனோட பிடிஎஃப் வந்து ஓபன் பண்ணுங்க. 7th பேஜ்ல வந்து செக் பண்ணி பாருங்க. அந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. பிபிஎம் அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கும் ஏபிபிஎம் டக் சேவக் இவங்களுக்கும் தனித்தனியா வந்து செக்யூரிட்டி டெபாசிட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் வந்து 25,000 ரூபாய் வந்து முன்பணம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஏபிபிஎம் டக் சேவக் வந்து 10,000 ரூபாய் வந்து முன்பணம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து accommodation for locating branch post office. நீங்க தேர்வாகிற இடத்துல போஸ்ட் ஆபீஸ் இல்லைன்னா அந்த அறையை வந்து கட்டிடத்தை தேர்வு செய்யறது உங்களுடைய பொறுப்பு தான். அதுக்கும் வந்து ஒரு சில கண்டிஷன்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷனை வந்து நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். கட்டிட அளவு வந்து குறைந்தபட்சம் 100 சதுர மீட்டர் இருக்கணும். அதாவது 10க்கு 10. கட்டிடம் தரை மட்டத்தில் தான் இருக்கணும். முதல் தளத்திலோ இரண்டாவது தளத்திலோ அமைத்தல் கூடாது. சாலை ஓரத்தில் மக்கள் எளிதில் அணுகக்கூடிய வகையில் கட்டிடம் இருத்தல் அவசியம். கிச்சன், சேதமடைந்த ரூம் கிராமத்தின் வெளிப்புற ஏரியாவில் அமைத்தல் கூடாது. கட்டிடம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். நல்ல காற்றோட்டம் உள்ள வெளிச்சமான இடத்தை தேர்வு செய்வது அவசியம். மின் இணைப்பு கட்டாயம் இருப்பது அவசியம். அலுவலகத்திற்கு முக்கியத்துவம் அளித்தல் வேண்டும். அதாவது மக்களுக்கு எளிதில் தெரியும் வண்ணம் அமைத்து செயல்படுவது அவசியம். பதிவேடுகள், மைக்ரோ ஏடிஎம் மற்றும் பயோமெட்ரிக் கருவிகள் வைப்பதற்கு வெளியில் தெரியும்படி அமைத்தல் அவசியம். இணையதள வசதிக்கு ஏற்றபடி இணைப்புகள் வழங்குவதும் அவசியம். இந்த நிபந்தனைகள் எல்லாம் நீங்கள் கட்டிடத்தை தேர்வு செய்வதற்கு முன்பு கவனத்தில் கொள்வது மிக மிக அவசியம். அடுத்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோட வேலை என்ன, அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோட வேலை என்ன, டக் சேவாக்கோட வேலை என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த ஜாப் ப்ரொஃபைல் பத்தின தகவலையும் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லயே வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் வந்து இதை வாசிச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியல. சரி, நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோட வேலை என்னன்னா, அந்த கிளையோட ஒட்டுமொத்த நிர்வாக பணியையும் வந்து அவரு தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாரு. அடுத்து பதிவுகள் பராமரிப்பு, ஆன்லைன் பரிவர்த்தனை, வணிக கடன் வழங்குவது, கடன்களை திரும்ப பெறுவது, கிளை அலுவலக பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் பணிகளை மேற்கொள்வது அனைத்தும் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய வேலை. அடுத்து மின்னஞ்சல் அனுப்புதல், மின்னஞ்சல் பெறுதல் உள்ளிட்ட வேலைகளை பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய உதவியாளர்கள் மூலமாக செய்வது. சில கிளைகளில் அனைத்து வேலைகளையுமே பிபிஎம் செய்ய வேண்டியிருக்க சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்து assistant branch post master, Dak Sevak இவர்களுடைய வேலை பணம் செலுத்துதல், எழுதுதல், ஸ்டாம்ப் விற்பனை செய்தல், மார்க்கெட்டிங் செய்தல், அக்கவுண்ட் ஓபன் செய்தல். அடுத்து பிபிஎம் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அறிவிக்கும் அனைத்து வேலைகளையும் செய்தல். இந்த வேலைகள் எல்லாம் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரும் டக் சேவக் ஊழியர்களும் செய்யக்கூடிய வேலைகள். அடுத்து வெப்சைட் ரிலேட்டட் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் சர்வர் வந்து பிரச்சனையா இருக்கு, ரெஜிஸ்டர் பண்ண முடியல அப்படின்னு இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கவலைப்படாதீங்க, நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதாவது ரெஜிஸ்டர் இயர் ஒர்க் ஆகுறப்ப அதை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அடுத்து வந்து அப்ளை ஆன்லைன் இயர் பண்றப்ப அதை அப்ளை பண்ணுங்க. ஸோ இப்படி தான் வந்து உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஒன் பை ஒன்னாக தான் பண்ண முடியும். அட் the same time வந்து உங்களால் பண்ண முடியாது. அடுத்து அப்ளை பண்றப்ப ரொம்ப எச்சரிக்கையாக வந்து அப்ளை பண்ணுங்க. நிறைய பேர் வந்து திரும்பவும் வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மிஸ்டேக்லாம் வந்து பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் புதுசாக அப்ளை பண்றவங்க ஒருவித வெறுப்புனால வந்து அப்ளை பண்றப்ப மிஸ்டேக்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க, கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.